வணக்கம். அதிகாரம் 44, குற்றங்கடிதல். குறள் எண் 431. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. செருக்கு இறுமாப்பு, சினம் வெகுளி, சிறுமை இழிந்த தன்மை, இழிகுணம் உடையவராய் இருத்தல். பொருள்: தற்பெருமை, சினம், இழிந்த குணம் ஆகியவற்றைக் கொள்ளாதவர் உயர்வே உயர்வு ஆகும். அது அவரையும் அவருடன் இருப்பவரையும் பெருமை கொள்ளச் செய்யும். குறள் எண் 432. இவறலும் மாண்பு இறந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு. இவறல் பெருவிருப்பம், எல்லையற்ற ஆசை, பொருளாசையால் கருமியாக வாழ்தல், கருமித்தனம். மாண்பு இறந்த மானம் பெருமை தராத மானம், சிறப்பற்ற இழி செயலால், தரமற்ற செயலால் பெறும் மகிழ்ச்சி ஆகியவை உடையவராக இருப்பது குற்றமாகும். அக்குணம் அவரை அழிவுக்கு அழைத்துச் செல்லும், அழிவுக்கு இட்டுச் செல்லும்.
குறள் எண் 433. தினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர் பழி நாணுவார்.
பழிக்கு அஞ்சுபவர், பழிக்கு வெட்கப்படுபவர் தினையளவு குற்றம் நடந்தாலும், துளி அளவு குற்றம் நடந்தாலும் அதை பனையளவு பெரிதாக கருதி வெட்கப்படுவர், நாணப்படுவர். குற்றத்தில் என்ன சிறு குற்றம் பெருங்குற்றம், குற்றம் குற்றமே என்பதை மிக அழகிய உவமையால் எடுத்து காட்டுகிறார் வள்ளுவர். எனவேதான் தினையளவை, மிகச் சிறிய அளவை எடுத்துக்காட்டி குற்றத்தின் தன்மையை பெரிதுபடுத்த பனையை உவமையாக காட்டுகிறார். குறள் எண் 434. குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றம் தரூஉம் பகை. குற்றம் ஒருவருக்கு அழிவு தரும் பகை. எனவே அதை பொருளை காப்பது போல் குற்றம் வராமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். குற்றம் செய்யாது வாழ்வதை நோக்கமாக, குறிக்கோளாக கொண்டு வாழ வேண்டும். குறள் எண் 435. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும். வாழ்க்கையை மிக மிக எச்சரிக்கையுடன் வாழ வேண்டும் என்பதற்காக வள்ளுவன் காட்டும் ஓர் அழகிய உவமை. வரும் முன்னர் தன்னை பாதுகாத்துக் கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் பட்ட வைக்கோற் போர் போல, வைக்கோலின் குவியல் போல, வைக்கோலின் தூறு போல மிக விரைவாக அழிந்துவிடும் என உவமை காட்டுகிறான் வள்ளுவன்.
குறள் எண் 436. தன் குற்றம் நீக்கிப் பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. இறைக்கு என்பது இங்கு தலைவனுக்கு, அரசனுக்கு என்றாலும் காலந்தோறும் நாட்டை ஆள்பவர்களுடைய பெயரும் மாறிக்கொண்டே இருக்கிறது, நாட்டை ஆளும் முறையும் மாறிக்கொண்டே இருக்கிறது. எனவே இங்கு நாட்டை ஆளுகின்ற தலைவனுக்கு வேண்டிய பண்பாக குற்றம் கடிதல் என்னும் அதிகாரம் விரித்துரைக்கிறது. ஒருவன் பிறர் குற்றத்தை கேட்கும் பொறுப்பில் உள்ள தலைவனாக ஆட்சியாளனாக ஆன பிறகு முதலில் அவன் தன்னிடம் குற்றம் இல்லாதவனாக வாழ வேண்டும். அவனை யாரும் குறை சொல்லவோ பழிதூற்றவோ முடியாதபடி அவன் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக அமைத்து கொள்ள வேண்டும். குறள் எண் 437. செயற்பால செய்யாது இவறியான் செல்வம் உயற்பாலது அன்றிக் கெடும். செயற்பாலது செய்ய வேண்டியவை, உயற்பாலது உய்யற்பாலது. இவறுதல் இவறல் பெருவிருப்பம் ஆசை என்பது பொருள். பொருளின் மேல் பெருவிருப்பு கொண்டு செய்ய வேண்டிய அறச்செயல்களுக்கு கூட செல்வத்தை செலவிடாதவனுடைய செல்வம் காப்பாற்ற முடியாமல் அழிந்து போகும். செல்வத்து பயனே ஈதல். சிறந்த பண்பாளனிடம் சேரும் செல்வம் ஊருணி நீர் போலவும் பழமரம் போலவும் தேவையுள்ள மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்பது ஒப்புரவு அறிதல் அதிகாரத்தில் வள்ளுவர் மக்கள் சமூகத்திற்கு உணர்த்தும் அறம் ஆகும். குறள் எண் 438. பற்றுள்ளம் என்னும் இவறன்மை எற்றுள்ளும் எண்ணப்படுவது ஒன்று அன்று. பற்றுள்ளம் என்னும் இவறன்மை, இவறன்மை இவறல் கூட்டல் தன்மை. இவறல் என்றால் பற்று, பெருவிருப்பம், எல்லையற்ற ஆசை, பொருளாசையால் கஞ்சனாக இருத்தல் ஆகிய பொருளைத் தரும். இங்கு பற்று உள்ளம் என்னும் இவறன்மை, கருமித்தனம் என்னும் குற்றம் எந்த குற்றத்தோடும் சேர்த்து வைத்து எண்ணத்தக்கது அன்று. அது மிகப்பெரிய குற்றம். குறள் எண் 439. வியவற்க எஞ்ஞான்றும் தன்னை நயவற்க நன்றி பயவா வினை. வியவற்க வியக்காதே, எப்பொழுதும் தன்னைத்தானே வியந்து கொள்ளாதே, தற்புகழ்ச்சி வேண்டாம். நயவற்க நன்றி பயவா வினை. நயவற்க நயவாதே, விரும்பாதே, நன்மை தராத செயல்களை பண்பற்ற செயல்களை செய்யாதிருத்தல் நலம். சமூக மேன்மையில் ஈடுபாடு உடைய நல்ல குடிமக்களாக வாழ வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதரும் குற்றமிலராக இருக்க வேண்டும் என்பதை குற்றம் கடிதல் அதிகாரம் அறிவுறுத்துகிறது.
வணக்கம். குறள் எண் 440. காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல்.
ஏதில பழுதுடையன குற்றமுடையன, ஏதிலார் பகைவர், நூல் எண்ணம் கல்வி சிந்தனை சூழ்ச்சி ஆகிய பொருள்களைத் தரும். ஒருவன் தான் விரும்பும் செயல்களை விரும்புவதை பிறர் அறியாமல் பகைவர் அறிந்து கொள்ளாமல் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் ஆற்றல் உடையவனை பகைவர் சூழ்ச்சி ஒன்றும் செய்ய முடியாது என்பது பொருள்.